ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலை கிராமத்தை சேர்ந்த பொண்ணு கயல்விழி. ரொம்பவே அழகான திறமையான 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பொண்ணு கயல்விழி. நல்லா படித்து முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்க. அடுத்து 9ஆம் வகுப்பு சேர்றதுக்காக வெளியூரில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. தினமும் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியாத காரணத்தால் அங்கேயே ஹாஸ்டல்லையே தங்கி படிக்கிறாங்க. தினமும் காலையிலேயே 5 மணிக்கு எந்திரிச்சு கொஞ்ச நேரம் படித்ததுக்கு அப்புறமா தினசரி அவங்களுடைய வேலைகளையெல்லாம் சரியாக செஞ்சு முடித்ததும் சரியான நேரத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கும் போயிடுறாங்க. முதல் நாளே டீச்சர் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் மின்னல் மாதிரி பதில் சொல்கிறாங்க கயல்விழி. அதை பார்த்ததுமே டீச்சருக்கு கயல்விழியை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அடுத்தடுத்த நாட்களில் பாடம் நடத்த நடத்தவே டீச்சர் கேள்வி கேட்க கயல்விழியும் சரியான பதிலை சொல்கிறாங்க. இப்படி வர்ற எல்லா டீச்சர் மனசுலையும் நீங்காத இடம் பிடிக்கிறாங்க கயல்விழி. ஒரு நாள் கூட படிக்கிறவங்க அத்தனை பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் கயல்விழி மட்டும் மரத்தடியில் தனியாக உட்காந்துட்ருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட டீச்சர் மெதுவாக கயல்விழி பக்கத்தில் போய், என்ன ஆச்சு, எதுக்காக தனியாக உட்காந்துட்ருக்க, மற்றவங்களோட சேர்ந்து நீயும் விளையாடலாம்ல அப்படின்னு கேட்கவும், எனக்கு விளையாடுறது அவ்வளோவா பிடிக்காத டீச்சருங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, இந்த வயசில் தானே விளையாட முடியும், நீ விளையாட பிடிக்கலங்கிறியே, என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்க கண்ணில் அப்படியே கண்ணீர் தேங்கி நிற்க, டீச்சர் எனக்கும் எல்லாரோடையும் விளையாடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குது, ஆனால் யாருமே என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் அவங்க பக்கத்தில் போனாலே எல்லாரும் என்னை விரட்டி விடுறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதும், ஏன் எதுக்காக உன்னை அவங்க அப்படி ஒதுக்குறாங்க அப்படின்னு கேட்க, நான் மலைவாழ் இனத்தை சேர்ந்தவளாம், நாங்கள்லாம் சுத்தமாக இருக்க மாட்டோம், காட்டுக்குள்ளேயே தான் இருப்போம், அதனால் மற்றவங்களோட எங்களுக்கு ஒத்து போக தெரியாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை சொல்ல சொல்லவே டீச்சர் தன்னையும் அறியாமல் கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. கயல், நீ இதுக்காக தான் வருத்தப்படுறியா? உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? நானும் ஒரு மலைவாழ் இனத்தை சேர்ந்தவ தான். நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன்னா அதுக்கு காரணம் தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி தான் நம்ம எப்பவுமே நகரணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்வடைஞ்சு உட்காரக்கூடாது கயல் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு கயல்விழி மெதுவாக அவங்க கண்ணில் இருக்கிற கண்ணீரையெல்லாம் துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு நீ இந்த சமுதாயத்தில் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கும்போது உன்னை ஒதுக்குன எல்லாருமே உன்னை தேடி வருவாங்க. அதுக்கு காரணம் உன்னுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி வேற யாருமே கூட வரமாட்டாங்க.
நீ இங்கே வந்திருக்கிறது படிக்கிறதுக்கு. அந்த வேலையை சரியாக செஞ்சினா அதுக்கான பலன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜாதி, மதம், மொழி, இனம் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம படிக்கிற படிப்பு சரியான ஒரு இடத்துல நம்மளை கொண்டு போய் நிறுத்தி நமக்கான பேரையும் புகழையும் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு டீச்சர் சொன்னது எல்லாம் கேட்டு கயல் அவங்களுடைய மனநிலையை மாற்றிக்கிட்டு தெளிவாயிடுறாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறப்போ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் செல்ல குட்டீஸ்.